மேசைகளின் மீது ஏறத் துவங்கும் நாற்காலிகள். கவிஞர் லிபி ஆரண்யா. நமது பெண்கள்தான் இடதுசாரி, மார்வாடி பெண்கள் வலதுசாரி என்ற தாவாவே நமக்குள் தீரவில்லை. அதற்குள் தீர்ந்தாவிட்டது. உளுந்தவடை சுடுபவனை காட்டி அவன்தான் நமது காலத்தின் பின்னவீனன் என்கிறாய். கேட்டால் சமரசமற்று மையத்தை சிதைப்பதாக அவன் திசையில் கைகூப்புகிறாய். எழுந்து கொள்வோம் சாம், இன்று கூடுதலாகிவிட்டது. பாண்டி நாட்டின் பழைய பகையில் ஒன்றுக்கு இரண்டாய் முளைகளை கவிழ்த்தி கொலைவெறியோடு கூடங்குளத்தில் காத்திருப்பது கண்ணகிதான் என நாம் கண்டடைந்த கணத்தில் மிகுந்த பதற்றத்துடன் மேசைகளின் மீது நாற்காலிகள் ஏறத் துவங்கியதை நீ கவனிக்கவில்லையா? 10 மணிக்கெல்லாம் நடை சாத்த பழகியவர்களின் பால் நிலத்தை நாம் பாதுகாக்கத்தான் வேண்டுமா சாம்? 10 மணிக்கெல்லாம் நடை சாத்த பழகியவர்களின் பால் நிலத்தை நாம் பாதுகாக்கத்தான் வேண்டுமா சாம்? கவிஞர் லிபி ஆரண்யா.